நான் உன்னுடன் இருக்கிறேன் கலங்காதே நான் உன் கடவுள் நான் உனக்கு வலிமை அளிப்பேன் உதவி செய்வேன் என் நீதியின் நாற்பத்தி ஒன்று இறைவார்த்தை பத்து அன்புள்ள கணவன் பண்புல மனைவி கீழ்படியும் பிள்ளைகள் இவையே திருக்குடும்பத்தின் ஆணிவேர் பண்பான கணவருக்கும் பண்பற்ற கணவருக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா பண்பற்ற கணவன் வாயை மூடு என்று மனைவியை திட்டுவார் பண்பான கணவர் நீ அமைதியா இருக்கும்போது எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா என்பார் ஓவியன் ஒருவனுக்கு உலகில் தலை சிறந்த ஓர் ஓவியம் வரைவதற்கு நீண்ட நாள் ஆசை எனவே சிறந்த ஒரு பொருளையும் இடத்தையும் தேடி அலைந்தான் அப்போது ஒரு குருவை சந்தித்து உலகில் சிறந்த உயர்ந்த பொருள் எது என்று கேட்க அவர் விசுவாசம் என்றார் பின் ஒரு ராணுவ வீரரிடம் கேட்க அவர் அமைதி சமாதானம் என்றார் மூன்றாவதாக ஓர் இளம் பெண்ணிடம் கேட்க அவள் அன்பு என்றாள் வீட்டிற்கு திரும்பி வருகிறான் அப்போது பிள்ளைகளின் கண்களில் விசுவாசத்தையும் நடத்தையில் கீழ்ப்படிவையும் தன் மனைவியின் கண்களில் அன்பையும் அணுமுறையில் பண்பான பணிவையும் இவ்வாறு வீட்டில் அமைதியையும் பார்க்கிறான் எனவே குடும்பமே உலகில் தலை சிறந்த பொருள் என உணர்ந்து தம் குடும்பத்தையே ஓவியமாக வரைகிறான் திருமணத்தால் குடும்பம் அமைகின்றது குடும்பத்தில்தான் மனித வாழ்வு மலர்கின்றது அந்த மலர்வுக்கு அன்பே அடிப்படை காரணமாக அமைகிறது அன்பை அடிப்படையாக கொண்டு வாழ்கின்ற குடும்பத்தை இறைவன் நிறைவாக ஆசிர்வதிக்கின்றார் இப்படியாக அன்பில் கட்டப்பட்டு பாசத்தில் உருவாக்கப்பட்டு மனித வாழ்வு மலர்ந்த குடும்பமாக வாழ்ந்ததுதான் திருக்குடும்பம் நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் குடும்பம் ஒரு கோயில் குடும்பம் ஒரு மலர் தோட்டம் குடும்பமே இறைவன் வாழும் இல்லம் குடும்பம் ஒரு சின்ன சமுதாயம் குடும்பம் கடவுளின் கொடை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம் இவ்வாறான நல்லதொரு குடும்பமாக இறைப்பிரசனம் நிறைந்த குடும்பமாக விளங்கியதே மரியா சூசை இயேசு இணைந்த குடும்பமாகும் இக்குடும்பத்தில் வளமை பொங்கவில்லை செல்வம் செழிக்கவில்லை இருப்பினும் அக்குடும்பத்தில் மகிழ்ச்சி இருந்தது ஏனென்றால் அங்கு கடவுளின் பிரசனமும் கடவுள் பயமும் இருந்தது இயேசு மரிசூசை என்னும் திருக்குடும்பம் குடும்ப வாழ்வுக்கு முன்னோடியாக இருக்கின்றனர் இன்றைய குடும்பங்கள் திரு மாற குடும்பத்தில் கணவன் மனைவி பிள்ளைகள் எத்தகைய பண்புகளை கொண்டிருக்க வேண்டும் என்பதை திருக்குடும்பம் அழகாக வாழ்ந்து காட்டியிருக்கிறது புனித சூசைபர் ஒரு நீதிமான் அன்னை மரியாலை ஏற்றுக்கொண்டார் கடின உழைப்பாளி விவிலியத்தில் இவரை பற்றி அதிகமாக கூறப்படாவிட்டாலும் தொழிலாளர்களின் பாதுகாவலராக திருச்சபை குடும்பங்களின் பாதுகாவலராக இறைத்திட்டத்தில் திட்டத்தில் செயற்படுபவராக காட்டப்படுகின்றார் அன்னை மரியா ஆண்டவருக்கு அடிமையானவர் கணவரை நேசித்து அவரோடு பெத்தலகிமிற்கு சென்றார் பக்தி உள்ளவர் அதனால் பிள்ளையை கூட்டிக்கொண்டு தம் கணவரோடு எருசிலை மாலையும் சென்றவர் இத்தகைய பண்புகளோடு நல்ல தாயாக இன்பத் துன்பங்களை ஏற்றுக்கொள்ளும் பெண்ணாக அடக்கம் அமைதி இறையொருள் பெற்றவராக வாழ்ந்து வந்தவர் இயேசு பெற்றோருக்கு பணிந்து மதித்து நடந்தவர் அனைவருக்கும் உகந்தவராக வாழ்ந்தவர் ஞானம் பெற்றவராய் இருந்தார் இவ்வாறு இயேசு மரிசூசை கொண்டிருந்த பண்புகளை வாழ்வாக்கும் ஒவ்வொரு குடும்பமும் திருக்குடும்பமாகும் இன்றைய குடும்பங்களுக்கு தேவையானது ஒருவர் ஒருவரை வாழ்த்துதல் பொது இடங்களில் புண்படுத்தாது இருத்தல் கணவன் மனைவி மதித்து வாழ்தல் நல் வழிபடுத்துதல் ஒருவர் ஒருவருக்கு தியாகம் செய்தல் குடும்பத்தோடு சேர்ந்து நேரத்தை செலவிடுதல் தினமும் குடும்பமாக ஜெபித்தல் ஆகவே இன்றைய குடும்பங்கள் உறவின் பாலங்களாக இருக்க வேண்டும் பகையை பாசத்தால் வெல்ல வேண்டும் இறைப்பிரசனத்தாலும் ஜபத்தாலும் அன்புறவாலும் குடும்பத்தை கோயிலாக்க வேண்டும் அப்போது ஒவ்வொரு குடும்பமும் இறைவன் வரைந்த ஓவியமாக மாறும் நாம் தூங்கச் செல்லும் முன் இந்த நல்ல நாளை நமக்கு தந்து பல அருட்கொடைகளை வழங்கிய இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம் இன்று நாம் தவறிய நம் கடமைகளை இறைவனிடம் சொல்லி மன்னிப்பு வேண்டுவோம் மேலும் நாம் ஏதாவது நன்மை செய்திருந்தால் அவற்றை நம் அன்பின் காணிக்கையாக இறைவனுக்கு ஒப்புக்கொடுப்போம் கொடுப்போம் வாருங்கள் நாம் இணைந்து குடும்ப ஜபம் ஜெபிப்போம் தந்தை மகன் தூயாவியின் ஆமீன் அன்பின் ஆவியே இன்று நாங்கள் ஜெபிக்க இருக்கும் குடும்ப ஜெபத்தில் பக்தியுடனும் விசுவாசத்துடனும் பங்கு கொள்ள உமது பிரசனத்தாலும் வரங்களாலும் எங்கள் அனைவரையும் நிரப்பி அருளும் ஆமேன் அன்பான இறைமக்களே இன்று குடும்பத்தின் புண்ணியங்கள் என்பதை குறித்து நம் கடவுளாகிய ஆண்டவர் திரு தூதர் பவுல் வழியாக நமக்கு கூறும் வார்த்தையை இப்போது கேட்டு தியானிப்போம் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம் அதிகாரம் ஐந்து வார்த்தைகள் பதிமூன்று முதல் இருபத்தி ஆறு வரை அன்பர்களே நீங்கள் உரிமை வாழ்வுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் அந்த உரிமை வாழ்வு ஊனியல்பின் செயல்களுக்கு வாய்ப்பாய் இராதபடி பார்த்து கொள்ளுங்கள் ஒருவருக்கொருவர் அன்பின் அடிமைகளாய் இருங்கள் உன்மீது நீ அன்பு கூறுவது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு என்னும் இந்த ஒரே கட்டளையில் திருச்சட்டம் முழுவதும் நிறைவு பெறுகிறது ஆனால் நீங்கள் ஒருவரை ஒருவர் கடித்து விழுங்குவதை நிறுத்தாவிட்டால் ஒருவரால் ஒருவர் அழிக்கப்படுவீர்கள் எச்சரிக்கை எனவே நான் சொல்கிறேன் தூய ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப வாழுங்கள் அப்போது ஊனியல்பின் இச்சைகளை நிறைவேற்ற மாட்டீர்கள் ஊனியல்வின் இச்சை தூய ஆவிக்கு முரணானது தூய ஆவியின் விருப்பம் ஊனியல்புக்கு முரணானது இவை ஒன்றுக்கொன்று எதிராய் உள்ளதால் நீங்கள் செய்ய விரும்புவதை உங்களால் செய்ய முடியவில்லை நீங்கள் தூய ஆவியால் வழிநடத்தப்பட்டால் திருச்சட்டத்திற்கு உட்பட்டவர்களாய் இருக்க மாட்டீர்கள் ஊனியல்வின் செயல்கள் யாவருக்கும் தெளிவாய் தெரியும் அவை பரத்தைமை கெட்ட நடத்தை காமவெறி சிலை வழிபாடு பில்லி சூனியம் பகைமை சண்டை சச்சரவு பொறாமை சீற்றம் கட்சி மனப்பான்மை பிரிவினை பிளவு அழுக்காறு குடிவெறி களியாட்டம் முதலியவை ஆகும் இத்தகையவற்றில் ஈடுபடுவோர் இறை ஆட்சியை உரிமை பேராக அடைவதில்லை என்று நான் ஏற்கனவே சொன்னேன் அதையே இப்போதும் மீண்டும் சொல்கிறேன் ஆனால் தூய ஆவியின் கனியோ அன்பு மகிழ்ச்சி அமைதி பொறுமை பரிவு நன்னயம் நம்பிக்கை கனிவு தன்னடக்கம் என்பவை ஆகும் இவையுள்ள இடத்தில் திருச்சட்டத்திற்கு இடமில்லை கிறிஸ்து இயேசுவுக்கு உரியவர்கள் தங்கள் ஊனியல்பை அதன் இழி உணர்ச்சிகளோடும் இச்சைகளோடும் சேர்த்து சிலுவையில் அறைந்து விட்டார்கள் தூய ஆவியின் துணையால் நாம் எனவே அந்த ஆவி காட்டும் நெறியிலேயே நடக்க முயல்வோம் வீண் பெருமையை தேடாமல் ஒருவருக்கொருவர் எரிச்சல் ஊட்டாமலும் ஒருவர் மீது ஒருவர் பொறாமைப்படாமலும் இருப்போமாக ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி இப்போது வாசிக்க கேட்டவற்றைப் பற்றி சில வினாடிகள் மௌனமாய் தியானித்து அவ்வார்த்தைகளுக்கு ஏற்ப நாம் இன்று வாழ்க்கை நடத்திருக்கிறோமா என்று ஆன்ம சோதனை செய்வோம் எனது குடும்பத்தில் உறவுகள் சிறந்து விளங்குகின்றதா ஒருவருக்கொருவர் பரிவு இரக்கம் நல்லெண்ணம் மனத்தாழ்மை கனிவு பொறுமை ஆகிய பண்புகளை குடும்பங்கள் கட்டி எழுப்புகின்றதா குடும்பத்திற்கான தலையான புண்ணியங்கள் ஏழு குடும்ப ஜெபம் விட்டுக்கொடுத்தல் கொடுத்தல் பரித்தியாகம் மன்னிப்பு ஏற்றுக்கொள்ளுதல் பகிர்வு புரிந்து கொள்ளுதல் இவற்றை கடைபிடிக்கிறோமா குடும்பத்திற்கான தலையான பாவங்கள் ஏழு பக்தியின்மை ஆடம்பரம் சந்தேகம் அதிகாரம் சுயநலம் உரையாடலின்மை ஏற்றுக்கொள்ளாமே இவற்றை வேரோடு எரிகிறோமா இவற்றை குறித்து சற்று சிந்திப்போம் ஆன்ம சோதனை செய்த நாம் நமது குற்றங்களுக்காக மனக்கசிந்து மன்னிப்பு கேட்போம் என்னில் இருந்தவர் நீர் அனைத்து நீரே என் பாவங்களால் உன்னை மனதாக செய்துவிட்டேன் ஆகவே நான் குற்றங்கள் பல செய்தேன் எனவும் நன்மைகள் பல செய்ய தவறினேன் எனவும் மனம் நொந்து வருந்துகிறேன் உமது அருள் துணையால் நான் மனம் திரும்பி இனிமேல் பாவம் செய்வதில்லை என்றும் பாவத்துக்கு எதுவான சூழ்நிலைகளை விட்டு விலகுவேன் என்றும் உறுதி கொடுக்கிறேன் எங்கள் மீட்பராம் இயேசு கிறிஸ்துவின் பாடுகளின் பயனாக இறைவா என்மேல் இரக்கமாயிரும் உண்மையாய் மனம் திரும்புகிறவர்களுக்கு மன்னிப்பு அளிக்கும் அன்பின் ஆண்டவரே

படிப்பின் சிந்திப்பதிலையும் செயல்படுத்துவதையும் எதிர்கொள்வதையும் அதற்கு எதுவான அனைத்தையும் என் இதயத்தை பாதுகாப்பவர்களையும் உலகம் எங்கும் ஒப்பு கொடுக்கப்படும் திருப்பலியோடு இணைந்து பரிசுத்த அன்னையின் மாசற்ற திருவிருதயத்தின் வழியாக உமக்கு நான் காணிக்கையாக்குகிறேன் என் தாய் தந்தையினுடையவும் முன்னோர்களுடையவும் அனைத்துலக மக்களின் பாவ பரிகாரத்திற்காகவும் கொடுபாவிகளின் மனமாற்றத்திற்காகவும் உத்தரிக்கின்ற சில ஆன்மாக்களின் மீட்பிற்காகவும் இந்த அர்ப்பணத்தை நீர் ஏற்றும் உலக சமாதானத்திற்கும்

என் பெற்றோரையும் சகோதர சகோதரிகளையும் உற்றார் உறவினர்களையும் உடல் பணியாளர்களையும் என்னை விரும்புவர்களையும் நான் உன்னிடம் பரிந்துரைப்பவர்களையும் நீ ஆசீர்வதித்தரும் அன்பு இதயமும் பரிசுத்தமான மனசாட்சியும் எனக்கு தந்தரும் பிறகு வேதனையோ வருத்தமோ பெயரை கெடுக்கும் யாதொன்றும் என்னில் இருந்து ஏற்படாதவாறு என் பேச்சுக்களில் கவனத்தோடும் என் செயல்பாடுகளில் விசுவாசத்தோடும் என் செயல்பாடுகளில் விவேகத்தோடும் செயலாற்ற எனக்கு உதவியருடும் ஆன்மபலத்தால் கோபத்தை அன்பாக பகிர்ந்திடவும் அன்பால் பழிவாங்கும் சிந்தனைகளை வெற்றி கொள்ளவும் பல்வேறு இன்னங்களுக்கு உள்ளாகப்பட்ட நிலையிலும் சமாதானத்தை எழுந்து விடாமல் உண்மையே அடக்கமாக்கி நான் வாழ எனக்கு உதவியருளும் என் இயேசுவே உண்மை அன்பு செய்யவும் உன் அன்பின் பொருட்டு நீர் விரும்பும் எதையும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளவும் எனக்கு உமது அன்பிலிருந்து என்னை வேறுபடுத்துகின்ற எல்லா விதமான உனுடல் பலவினங்களையும் விசுவாசத்திற்கும் பரிசுத்திற்கும் எதிராக வருகின்ற சோதனைகளையும் மேற்கொள்ள வேண்டிய ஆன்மீக சக்தியை நீர் தந்தாரும் எனது அனைத்து செயல்களிலும் உமது அருளும் ஆசிரம் பொழிகளும் அனைத்தையும் நன்றாக தோங்கவும் நன்றாக முடிக்கவும் எனக்கு ஆற்றல் தந்தவரும் மரணம் என்னை நெருங்குகையில் அந்த பலவீனமான நேரத்தில் வலுவான சோதனைகள் என்னை வேதனைப்படுத்தும் போது என் இயேசுவே நீ வந்து எனக்கு உதவிடும் என் ஆன்மாவை ஏற்றுக்கொள்ளுவேன் என் ஆன்மாவை ஏற்றுக்கொள்ளவும் வேண்டுகிறேன் ஆமீன் ஜபிப்போமாக எல்லாம் வல்ல சர்வேஸ்ரா உமது திருமகன் கிறிஸ்து மரியாளுக்கும் பணிந்திருந்து குடும்ப வாழ்வை அர்ச்சிக்க வேண்டும் என்று திருவுலமானீர் அவருடைய பெயரால் இங்கு கூடியிருக்கும் இக்குடும்பத்தை கண்ணோக்கி பாரும் அத்திருக்குடும்பத்தின் முன் மாதிரிகையை இக்குடும்பமும் கண்டு பாவித்து இறுதியில் திரியேக சர்வேசரனாய் வாழும் உமது நித்திய குடும்பத்திற்கு வந்து சேர அருள் புரியும் உம்மோடு பரிசுத்த ஆவியின் ஐக்கியத்தில் சர்வேஸ்வரனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் இயேசு மன்றாடுகிறோம் ஆமேன் இந்த இரவு நேரத்தில் நம்மை இறைவனிடம் ஒப்புக் கொடுப்போம் எல்லாம் வல்ல இறைவா என் களைப்பை நீக்கி எனக்கு சக்தி அளிக்க இந்த இரவை தந்ததற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன் இன்றைய நாள் முழுவதும் நான் பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைகளுக்காகவும் உம்மை போற்றுகின்றேன் என் பாவங்கள் உம்முடைய அளவில்லாத மகிமைக்கும் நன்மைத்தனத்திற்கும் இருப்பதால் இவைகளை மனநொந்து நொந்து வெறுக்கிறேன் என் பாவங்களை எல்லாம் மன்னிக்கும்படி உம்மை பணிந்து வேண்டுகின்றேன் இந்த இரவில் என்னை திடீர் மரணத்திலிருந்தும் தீய கனவுகள் மற்றும் அனைத்து சோதனைகளிலிருந்தும் விடுவித்தருளும் மூவர் இறைவா என்னை முற்றிலும் உமக்கு அளிக்கின்றேன் குறிப்பாக என் மரண நேரத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றேன் எப்போதும் எப்போதும் உம் அருள் பிரசனத்தால் என்னை அருளும் என் இறுதி நேரத்தில் உம்மை சந்திக்க மிக்க ஆவலுடன் எதிர்பார்த்திருந்து என் உயிர் பிரியவும் உம் நித்திய பேரின்ப பாக்கியத்தில் என்னை ஏற்றுக்கொள்ளவும் கருணை புரிந்தருளும் என் ஆத்மத்தையும் சரீரத்தையும் இன்றிரவு உம் அன்பின் கரங்களில் ஒப்புக் கொடுக்கின்றேன்

பொனிமை இறைவண்டாயே பாவிலை ரெங்காக இப்பொழுதும் என்றும் இரப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆமென் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியারக்கும் மாட்சிண்டாவதுது தொடக்கத்திலிருந்துபோலே இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமென் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் பிரஸ் பண்ணுங்க தேங்க் யூ